இதை இங்க இருந்ததை யார் இங்க எடுத்து வச்சது? மேல போடணும்ல, நான் அலசிட்டே விடணும். ஒரே சாணியா போச்சு போ.
அம்மா, வீவர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இது நம்ம வீட்டை ஹோம் டூர் போட சொல்லி.
ஆமா ஆமா, அப்ப அதுக்கு என்ன?
வாங்க போடுவோம்.
ஹோம் டூரா? சரி, எனக்கு வேலை இருக்குடி, அதெல்லாம் முடிக்கிட்டு அப்பா சொல்லவே இல்லடி ஹோம் டூர் போட சொல்லி.
ஆ,
இங்க வா, இங்க வாவே.
இந்த வாரேன்.
ஏங்க வீட்டை சுத்தி காட்ட சொன்னீங்கல்ல, நான் சுத்தி காட்டுறேன். இன்னைக்கு வீட்டை பூரா சுத்தி காட்டுறேன், நல்லா பாருங்க. இதுதான் எங்க வீட்டோட பின்பகுதி, பின்னாடி பகுதி. இங்க ஓடியா, இங்க பார்த்தீங்களா? இதுல சிங்கு தண்ணியை ஓட விட்டு இது பூரா நிறைச்சிக்கிட்டு இருக்கான். அடுத்த வீட்டு இடம் என்கிட்ட போறாரு. இங்கிட்டு பூரா இன்னும் டெவலப் ஆகலைங்க, இன்னும் காட்டு கருவிலாத்தையும் கிடக்கு பார்த்துக்கோங்க. இங்கிட்டலாம் டெவலப் ஆக இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அதாவது இது வந்து அங்கிட்டு கிடக்கிறது, இந்த இங்கிட்டு கிடக்கிற இடம் வந்து எங்க மாமா வீட்டு இடம். இந்த இடம் வந்து எங்க மாமா வீட்டு இடம். ரெண்டு பேரும் சேர்ந்து வீடோட இருந்துச்சு, ஒரு ஓட்டு வீட்டோட. இதான் இது. அதை நான் அளந்துங்கன்னு ஒரு கம்பு விட்டுருந்தாங்க, அது யாரா புடிங்கிட்டாங்க வரைக்கே கம்பிய. என்னங்க அப்படியே பார்த்துக்கோங்க, 2.5 செண்டு இடம். 2.5 செண்டுலேயே வந்து வீடு ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு பார்த்துங்க. ஓட்டு வீடை வச்சுக்கிட்டு மொத்தமாக வந்து விலை சொன்னாங்க 12 லட்சம் சொன்னாங்க பார்த்துக்கோங்க. 12 லட்சம் கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மகிட்ட காசு வசதி இல்லைங்க. அப்போ என்ன பண்ணுறது, 12 லட்சம் கொடுத்து வாங்க முடியாட்டாலும் ஆளுக்கு பாதியை வாங்கி போடுவோம்ட்டு மாமா, தாய் மாமன் கூட பிறந்தங்க, அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமன். அவங்க கிராமத்தில் இருந்தாங்க. கிராமத்தில் இருந்தவங்க ஒரு காது குத்து வச்சு ஒரு 5 லட்சத்துக்கு வருமானம் வந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த காசை கொண்டுகிட்டு வந்து எனக்கு ஒரு மாப்பிள்ளை மதுரையில் இடத்த வாங்கி குடியான்னு வந்தார். சரிண்டா அப்போ அவங்களோட சேர்ந்து நம்மளும் வாங்கி போடுவோம் பானு அப்படின்றாரு. சரி, இது நல்லா பக்கமாக இருக்குது, டவுனுக்கு பக்கமாக இருக்குது, ஏறி ஊர்களுக்கு போகிறதுக்கு ரிங் ரோடு பக்கத்துலேயே இருக்குது பார்த்துக்குங்க, வேலம்மா பக்கத்தில் இருக்குது. ரொம்ப கிட்டத்தில் இங்கிட்டு பார்த்துன்னு ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப தோதா இருக்குன்ட்டு இந்த இதை பேசி வாங்கினோமுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து வாங்கி அவங்க 4 வருஷம் இதில் இருந்த வீட்டில் ஓட்டு வீட்டில் இருந்தாங்க. அவங்க இருக்கட்டும், நம்மளுக்கு வியாபாரம் இருக்குது, அங்கிட்டு இருந்துட்டு உடனே இடத்த வாங்கிட்டு உடனே வீடு கட்ட முடியாது, அந்த அளவுக்கு வசதி இருக்குது. எனத்தையே வடையை போட்டு எனத்தையே புழைக்கிறோம். அதோட பார்த்துக்கோங்க, இருந்த வீட்டில் இருந்த நகைகளை அடகு விற்று தாங்க இந்த இடத்த வாங்கினேன். 15 வாங்கினேன், விற்று இந்த இடத்த வாங்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொருள்களை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் காசுகளை சேர்த்துக்கிட்டு வீடு கட்டுவோம்னு வந்தோமுங்க. அவங்க வீடை காலி பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க பார்த்துக்குங்க. சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் தான் இடத்துக்குள்ளே வந்து தனக்குன்னு பிரித்து தனியாக இருக்கணுமுங்க. இல்லைன்னா அதை வந்து புழங்கி கிழங்கி பயன்படுத்தி பழகிட்டாங்கண்டா அதுக்கப்புறம் வீட்டையோ இடத்தையோ விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு வராதுங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி கொஞ்சம் குளறுபடியாகி காலி பண்ணாங்கங்க. அதுக்கப்புறம் வீடெல்லாம் இடிச்சு போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வீடு கட்டுவோம்னு ஆரம்பிச்சோமுங்க. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு பார்த்துங்க. நாங்கள் குடியிருந்த வீட்டில் பக்கத்தில் ஒரு பாட்டி தூக்கு மாட்டி செத்து போயிட்டாங்க. அதை நான் வீடியோவில் போட்டேங்க.
அதாவது நான் வீடியோவில் போட்டால் எப்படி எங்கள் வீட்டு இதை நீ போடுவேன்னு வீட்டில் சண்டை விட்டாங்க. வீட்டுக்காரர் வந்து வீடை காலி பண்ணுங்கட்டாங்க. அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கோவமாயிட்டார். ஏண்டா நம்மளுக்கு சொந்த வீடுன்னு இருந்தால் நம்மளை யாராவது வெளியில் ஓட சொல்லுவாங்களா, நம்மளை வெளியில் ஓட சொல்லிட்டாங்களே, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு சின்ன குடிசை விடையாவது போட்டுக்கிட்டு இருந்துருவோம் நம்ம இடத்துல போய் அப்படின்ட்டு எங்கள் மாமாவை விட்டு விட்டு நாங்கள் வேகத்தில் வந்து இடத்தங்களெல்லாம் அளந்து கலந்து தனித்தனியாக பத்திரத்தை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஆளுக்கு 1.25 செண்டு 1.25 செண்டு தனித்தனியாக பத்திரத்தை போட்டோம். வேகமாக வந்து வீடை கட்டணும்னு வந்துட்டோமுங்க. மாடான மாடு வந்து முட்டிறாங்க, மாடு சாணி போட்டு இதாக தெரிஞ்சிருச்சு. வீடை கட்டி வந்துட்டோமுங்க. வீடை என்ன சொன்னாரு, அப்படியே கல்லை வச்சு கட்டி மேலே சீட்டை போட்டு ஒரு மாதத்துல குடி வந்துடணும் அப்படின்னு கொத்தனார்ட்ட பேசினார். நான் எங்க வீட்டுக்கார்ட்ட, ஏங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின இடம், சின்ன வீடாவது சென்றிங்க வீடா போட்டுருங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, ஏதோ தெரியாம வீடு எவ்வளோ போட்டுவிட்டேன், அதுக்காக ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கன்னு எங்க வீட்டுக்காரர் கெஞ்சி கேட்டுக்கிட்டதால சீட்டை எடுத்துட்டு சென்றிங்க போட்டுரும்னு ஒத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சரின்னு வந்து வீடை கட்ட வந்தோம். இதுல பார்த்துங்க மாமாவுக்கு ரொம்ப கோவமாயி போச்சு. நானும் சேர்ந்து தானே கட்டணும்ட்டோம், ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டாம நீ மட்டும் தனியா ஆரம்பிச்சேன்ட்டு எங்களோட சண்டையும் சத்தமும் ஆகி போச்சுலுங்க. அதுக்கப்புறம் அந்த விவரத்தெல்லாம் சொல்ல விரும்பல. நான் உங்களுக்கு இவ்வளவு நாளா ஹோம் டூர் போடாம இருக்கிறது காரணம் இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு பார்த்துக்குங்க. அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஈ நின்றா நின்றுட்டு போதே பூஜா, எதுக்கு ஊதிக்கிட்டே கிடக்க, அது வாட்டுக்கு நின்றுட்டு போகுது, ஈ என்ன செய்ய போகுது, கடிக்க செய்யுது. அப்படியே உங்களுக்கு போடாம இருந்தது காரணம் அதுதாங்க. நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வீட்டை நல்லா சுத்தி கட்டுறேன் வாங்க. இது வந்து 1.25 செண்டுங்க. 1.25 செண்டுல வந்து இது வரைக்கும் இருக்கு பார்த்துக்குங்க இடம். அங்கிட்டு கொஞ்சம் இடம் 1.5 அடி இடத்த விட்டுட்டாருங்க. இப்படியே வாங்க, இங்க வருங்க, எத்தனை நிமிஷம் போச்சு? இங்க வருங்க, இது இங்க வருங்க. ஆன்லைன்ல ஒருத்தவங்க சொன்னாங்க, பானு உனக்கு வீட்டுல மகாலட்சுமி எல்லாம் இருக்குப்பா, ஏன்ட்டு கேளுங்களேன். இங்க வருங்க, பசு மாடுங்க வீட்டுக்கு பக்கத்துலயே பசு மாடா கட்டி கிடக்கா. அதுக்கப்புறம் வாங்க, இந்த தண்ணி இங்க பத்தில தண்ணி தொட்டி காலையில பாத்துக்கோங்க 8 மணி 7 மணிக்கெல்லாம் தண்ணி கிராமத்து தண்ணியை போட்டு விட்டுருவாங்க. நம்ம போற தண்ணியை புழங்குறது கூட அவசியம் இருக்காது இருக்குங்க. இந்த தண்ணியை அள்ளியே புழங்கிக்கிறேன் பாத்துக்கோங்க. தாரி இன்னும் வெயில் இப்படி அடிக்குதே. அப்படியே பார்த்துக்கோங்க, மாடு சாணி ஈனி எல்லா வசதியும். அப்படியே வாங்க. இதுதான் எங்க வீட்டோட மின் பகுதி, முன்னாடி பகுதி. இதை வந்து இப்பதான் சீட்டு போட்டிருக்காரு. இதோட கம்பி வச்சு அப்படியே அடைச்சு இதுல கேட்டு போட்டுடலாம்னு இருக்கோம். அப்பதான் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். ஏண்டா இங்க வாங்க, ஏரியாவில் இங்கிட்டுதான் வீடு, இங்கிட்டு வீடு இருக்கு, இங்கிட்டு பாருங்க, இது இங்கிட்டு பூரா கருவேலியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக நாளா, அதனால பாதுகாப்பு வேணும்ல, அதனால தாங்க. இங்க பாருங்க, இந்த இடம் வந்து 5 அடி பாதைங்க. 5 அடி பாதைக்கு நம்ம காசு கொடுத்தே ஆகணுங்க. இந்த இடத்த சேர்த்து வாங்குறப்ப 1.25 செண்டா, அந்த 1.25 செண்டுல இந்த பாதையை விட்டுறணும், விட்டுட்டுதே வீடு கட்டணும். எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல இடம் விடாம வீடு கட்டியிருக்காங்க. ஆனா எங்க வீட்டுக்கார பாருங்க, வாசல்ல முன்ன இடம் வேணும், காத்தோட்டம் வரணும், நான் மரம் நட போறேன், ஆடு வாங்கி கட்ட போறேன், மாடு வாங்கி கட்ட போறேன்னு கொடுத்துட்றாரு. இப்படி மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? அதோட சரி போங்க எப்படி போங்கன்ட்டு இங்க வருங்க. இதுல ஒரு எத்தனை அடி இருக்கும்?
இதுல ஒரு நிறைய அடியை விட்டுட்டாரு பாத்துக்குங்க. இதுல கொஞ்சம் நல்லா கட்டி இருந்தோம்னா நல்லா இழுத்து கட்டி இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் கோளாறுதனம் பண்ணிட்டாரு. சரி, இன்னும் அவரை பேசி பிரயோசனம் கிடையாது, நடந்தது நடந்து வச்சு அப்படின்ட்டு இருக்கிற குடிசை வீடையா இருந்தாலும் பெரிய மாளிகை விடுவியான்னு வாழ்வோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க. குடிசை வீடெல்லாம் சொல்ல முடியாது, பெட்ரூம் வச்சு கட்டாம விட்டு விட்டோம். அதான் நண்டு என்னாச்சு,
வாங்க.
வெயில் அடிக்குது, நீ வீட்டுக்குள்ள போனண்டு. அப்படி இன்னைக்கு வீட்டை நாளைக்கு திங்கக்கிழமை காட்டுறேன். இப்போ ஒரே வெயிலா இருக்கு. என்னங்க திங்கக்கிழமை வீடியோவில் பாருங்க, வீட்டை உள்ள சூற சுத்தி காட்டுறேன். அப்படிதாங்க வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு நல்லா வந்து அதாவது என்னம்மா வெயில் அடிக்குது இது காட்டுறேன். திங்கக்கிழமை ஃபுல்லா வீட்டையும் சுத்தி காட்டுறேங்க. நல்லதாம்லங்க. இங்க வருங்க, காலையில எந்திரிச்சோன்னு இந்த மரத்துல இருக்கிற குருவி ஊரம் குய் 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 கத்துமுங்க. மாடெல்லாம் காலையில மாடு கண்டுகுட்டிக்கிட்டு எல்லாம் காகான்னு இன்னும் வெடிய வச்சு வெடிக்கிறாங்க. அப்படி பார்த்தேன்டா ஒரே பசுமாடு குசுமாடுமா ஒரே நல்லா இருக்குங்க கலகலன்னு இந்த ஏரியா. நாங்க இருந்த வீட்டுக்குள்ள ஒன்னோட ஒன்னா நெருக்கி இருந்து மூச்சு விட முடியாது, காத்து இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. மனச வாகன சவுண்டும் அதுதான் இருக்கும் பாத்துக்குங்க. வீட்டை அடைச்சிக்கிட்டே கிடப்போம். ஆனா இங்க பாத்துக்கோங்க, நல்லா இயற்கையா காத்து வருது. காத்தோட்டம் வேணும் காத்தோட்டம் வேணும்னு அதே எங்க வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்கோங்க. காத்தான காத்து அடிக்குது, நல்லா வந்து நல்லா இருக்கு. அவுட்டரான பகுதியா இருந்தாலும் நல்லா இருக்கும். ரொம்ப அவுட்டர் இல்ல, ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும் டவுனுக்கு போக, அவ்வளவுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு காட்டுறேன் முழு வீட்டையும் சுத்தி. இல்ல நண்டு, எதுக்கு விளக்கு மாத்து குச்சியை பூரா உருவி உருவிட்டு போறேன் நண்டு? ஐயோ, இவ என்னென்ன வேலை பார்க்குறான்.